ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் என்ன விடயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி நீங்களும் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருப்பீங்க. அதாவது இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிற விடயம் பார்த்தீங்கன்னா, கடன் தீர்க்கக்கூடிய விக்னேஸ்வரர் வழிபாடை பற்றி பார்க்கலாம். நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான கஷ்டங்களையும் தீர்த்து வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தெய்வம்னு சொன்னால் அது விநாயக பெருமான் தான். அது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயந்தானே. நாம் செய்யக்கூடிய செயல்களில் இருக்கக்கூடிய தடைகளை நீக்கி வெற்றிகளை தரக்கூடியவராகவும் இவர் இருக்கிறார். இதனால் தான் இவரை எந்த ஒரு செயலை செய்கிறதுக்கு முன்பாகவும் வழிபாடு செய்துட்டு நாம் போகணும். நம்மளுடைய முன்னோர்களும் இதை நமக்கு சொல்லியிருக்காங்க. முழு முதற் கடவுளாகவும் தீர்க்கமான முடிவு எடுக்கக்கூடிய அற்புதமான கடவுளாகவும் திகழக்கூடியவராக இருப்பவர் தான் விநாயக பெருமான். அப்படிப்பட்ட விநாயக பெருமானை எந்த முறையில் வழிபாடு செய்தால் கடன் பிரச்சனை தீரும் அப்படின்னு சொல்லி தான் நாம் இன்றைக்கு ஆன்மீகம் சார்ந்த பதிவில் பார்க்கலாம். நம்மள பல பேருக்கு பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய மிக முக்கியமான பிரச்சனைகளில் ஒன்றாக இருக்கிறதுன்னா அது கடன் பிரச்சனை அல்லது பணம் தொடர்பான பிரச்சனை. இந்த பண பிரச்சனையால் பலவிதமான கஷ்டங்களுக்கும் துன்பங்களுக்கும் ஆளாகி வருத்தப்பட்டு கொண்டே இருப்போம். நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்களை நீக்கி நல்வாழ்வு தரக்கூடிய விநாயகராக இருக்கிறவர் தான் விக்னேஸ்வரர் அப்படின்னு சொல்லி கூறப்படுகிறவர். அப்படிப்பட்ட விக்னேஸ்வரரை நாம் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை தோறும் வழிபாடு செய்யும் பொழுது கடன் தொடர்பான பிரச்சனைகள் நமக்கு தீரும்னே சொல்லலாம். இந்த வழிபாட்டை நம்மளுடைய வீட்டிலையும் செய்யலாம், இல்லைன்னா அருகில் இருக்கக்கூடிய நீங்கள் விநாயகர் ஆலயத்திலையும் செய்யலாம். இதற்கு 108 என்ற எண்ணிக்கையில் ஒற்றை செம்பருத்தி இலைகள் வேணும். அதை சுத்தம் செய்துட்டு ஈரம் இல்லாமல் துடைச்சி கொள்ளுங்க. ஒரு சிறிய கிண்ணத்துல சந்தனம், பச்சை கைப்புறம், ஜவ்வாது, பன்னீர், புனுகு, மற்றது பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் அரக்கச்சா போன்ற வாசனை மிகுந்த பொருட்கள் அனைத்தையும் சேர்த்துட்டு நன்றாக கலந்து கொள்ளுங்க. பிறகு அதை பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுடைய மோதிர விரலால் எடுத்து ஒவ்வொரு இலையிலையும் பார்த்தீங்கன்னா ஸ்ரீம் அப்படின்ற ஒரு எழுத்தை எழுதணும். அதாவது ஸ்ரீம் என்ற எழுத்தை எழுதினத்துக்கு பிறகு அதை தயார் செய்து வச்சு கொண்டுட்டோம். சரியாக நீங்கள் செவ்வாய் கோரை நேரத்தில் பார்த்தீங்கன்னா விநாயகர் பெருமானுக்கு ஒரு நெய் தீபத்தை ஏற்றி வைங்க. இந்த அர்ச்சனையை செய்யும் பொழுது பார்த்தீங்கன்னா ஓம் விக்னேஸ்வரரே போற்றி ஓம் எனும் மந்திரத்தை கூறிக்கொண்டே அர்ச்சனை செய்யணும். வெற்றிலை பாக்கு வைத்து தேங்காயை உடைச்சிட்டு விநாயகர் பெருமானுக்கு வெள்ளம் அல்லது வெள்ளத்தால் செய்யப்பட்ட ஏதாவது ஒரு இனிப்பு பொருளை நீங்கள் நெய்வேத்தியமாக வச்சுட்டு கடன் தொடர்பான பிரச்சனை தீரணும், பணப்பிரச்சனை விலகணும்னு சொல்லி முழு மனதோடு வேண்டிக் கொள்ளுங்க. பிறகு பார்த்தீங்கன்னா கைப்புற தீப தூப ஆராதனைகள் காட்டி வழிபாட்டை நிறைவு செய்துட்டு நெய்வேத்தியத்தை நீங்கள் பிரசாதமாக பிறருக்கு நீங்கள் கொடுக்கலாம். இந்த முறையில் தொடர்ச்சியாக 9 அல்லது 11 அல்லது 21 வாரங்கள் என்ற நீங்கள் உங்களுடைய கடன் தொகைக்கு ஏற்றால் போல நீங்கள் பார்த்தீங்கன்னா வாரங்களை வந்து சங்கல்பம் செய்து கொண்டு நீங்கள் தொடர்ச்சியாக விநாயக பெருமான வழிபாடு செய்து வந்தீங்கன்னா கடன் பிரச்சனை தீர்வதற்குரிய வழி வந்து பிறக்கும்னே சொல்லலாம். ஒவ்வொரு வாரமும் செவ்வாய்க்கிழமை செவ்வாய் கோரையில் விநாயக பெருமான இந்த முறையில் வழிபாடு செய்தீங்கன்னா அவருடைய அருளால் வந்து பார்த்தீங்கன்னா கடன் தொடர்பான அனைத்து பிரச்சனைகளும் நீங்கும், நிம்மதியான வாழ்க்கையும் அமையும் என்ற தகவலையும் கூறிக்கொண்டு இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றொரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.